அகைன் ஒரு எஸ்ஐ ரேட்டிங்கை பனிஷ்மெண்ட்டாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நம்ம கவர்மெண்ட்டுக்கு மறுபடியும் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், மறுபடியும் ஒரு Car hit and run சம்பவம் மகாராஷ்டிரால. பட் இந்த வாட்டி பதினேழு வயசு பையன் கிடையாது, இருபத்தி நாலு வயசு பையன் நல்லா குடிச்சிட்டு ஒரு பிஎம்டபிள்யூ கார்ல தனக்கு முன்னாடி போயிட்டு இருந்த ஒரு ஸ்கூட்டர்ல இருந்த ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை இடிச்சு கீழே தள்ளி அந்த ஒய்ஃப் அந்த கார்ல சிக்கி நூறு மீட்டருக்கு இழுத்துட்டு போய் உயிர் வந்து இழந்திருக்காங்க. சாரி, சாகடிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பையன் அந்த ஸ்பாட்ல இருந்து எஸ்கேப் ஆயிட்டான். அகைன் இதை பண்ணது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாராஷ்டிராவோட ரூலிங் பார்ட்டியில இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிஷியனோட பையன். சிஎம்க்கு ரொம்ப க்ளோஸ்ன்னு பேசிக்கிறாங்க. ஸோ அகைன் இந்த கேஸ்ல அந்த பையனை அரெஸ்ட் பண்ணுவாங்களா இல்லை அவனுக்கான தண்டனை வழங்கப்படுமா அப்படின்றது இங்கே மிகப்பெரிய ஒரு கேள்வியாக தான் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி நடந்த பூனே ஹிட் அண்ட் ரன் கேஸ்ல கூட வந்து அந்த பையனை அரெஸ்ட் பண்ணாம அவனுக்கு எஸ்ஐ ரேட்டிங் ரெண்டு பக்கம் வந்து அவன் எஸ்ஐ எழுதி கொடுக்கணும் இதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் நான் காரை வந்து ஒழுங்காக ஓட்டுவேன், டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் வந்து எஸ்ஐ எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. மறுபடியும் மீடியாவோட ஃபோர்ஸ்மெண்ட்னால தான் அந்த பையனை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு காரணம் சொல்லி அவனை பெயிலில் ரிலீஸும் பண்ணிட்டாங்க. என்ன காரணம் சொன்னாங்க தெரியுமா? அந்த பையன் ஆக்சிடென்ட் பண்ணி ரெண்டு பேரை நம்ம கொன்னுட்டோமே அப்படின்ற அதிர்ச்சியில இருந்திருக்கிறான். அப்படி அவன் அதிர்ச்சியில இருக்கும்போது அவன் அரெஸ்ட் பண்ணது அப்படின்றது இல்லீகல். ஸோ அதனால பாம்பே ஹைகோர்ட் வந்து அவனுக்கு பெயில் கொடுத்து அந்த பையனை ரிலீஸும் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படிலாம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த கேஸ்ல கோர்ட் என்ன மாதிரி ஒரு தீர்ப்பு வழங்கி நம்மளை அதிர்ச்சிப்படுத்த போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.